அடுத்து கிமர்த்தம் நடனர்த்தகே, நடனம் ஆடுபவர்களுக்கும் நாட்டியம் ஆடுபவர்களுக்கும் சில பேருக்கு செல்வத்தை கொடுக்கிறோமே, அது எதற்காக அப்படின்னு கேட்க அதுக்கு பதிலுரைக்கிறார். யசோர்த்தம் நடனர்த்தகே, அதாவது யசஸுக்காக. யசஸ்ன்னா புகழ், தனக்கு புகழ் வேணும், தனக்கு பேர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டியம் ஆடுபவர்களுக்கும் நடனம் ஆடுபவர்களுக்கும் கொடுக்கிறாளாம், நடிப்பவர்களுக்கும் கொடுக்கிறார்களாம். அந்தணனுக்கு தானம் கொடுத்தா அவர் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டார். இன்னார் எனக்கு தானம் கொடுத்தார் சொல்லவே மாட்டார். ஆனால் அவருக்கு கொடுத்தா பாப்பங்கிறது விலகும். ஆனால் நடிகர்களுக்கோ நாட்டியம் ஆடுபவர்களுக்கோ கொடுத்தா பாப்பம்லாம் விலகாது. அப்போ ஏன் கொடுக்குறோன்னா இவருடைய புகழ் அப்படிங்கிறது பெருகும். அவ பார்த்து 10 பேரிடத்துல சொல்லுவா, இவர் எனக்கு பணம் கொடுத்தார், இவர் எனக்கு பணம் கொடுத்தார், இந்த ஊரில் இவர் பெரிய செல்வந்தர் அப்படின்னு இவரை பற்றி 10 பேரிடத்துல போய் சொல்லுவா. அதனால் இவருக்கு புகழ் அப்படிங்கிறது உண்டாகும். அப்போ நடனம் ஆடுபவர்களுக்கும் நடிகர்களுக்கும் நாட்டியம் ஆடுபவர்களுக்கும் எதுக்காக செல்வத்தை கொடுக்குறா அப்படின்னா புகழுக்காக, தனக்கு பெயர் உண்டாகணுங்கிறதுக்காக தானத்தை கொடுக்கிறார்கள். அடுத்து பிருத்தியேஷு கிமர்த்தம் செய்வ பிருத்தியேஷு, வேலைக்காரனுக்கு எதுக்காக பணம் கொடுக்குறா அப்படின்னு கேட்க பிருத்தியேஷு பரணார்த்தம், வேலைக்காரர்களுக்கு அவளுக்கு கூலி என்ன உண்டோ அதை கொடுத்துடணும், அதுக்கு மேலே பணம் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அடுத்த தடவை நாம் என்ன காரியத்தை செய்யணும்னு சொல்கிறோமோ அதை ஸ்ரத்தையாக செய்வா. அவளுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கூலின்னா அந்த 500 ரூபாயை கொடுத்துட்டா கூலிக்கு வேலை செய்கிற மாதிரி ஆயிடும். அப்படி இருப்பதுங்கிறது கூடாது. அப்போ 500 ரூபாய் கூலின்னா 500 ரூபாயை முதல்ல கொடுத்துடணும், அதுக்கப்புறம் கூட 200 ரூபாய் கொடுக்கணும். அப்படின்னா அடுத்த தடவை நாம் ஒரு வேலையை சொன்னோம்னா அதை சரியாக செய்வாளாம்.
அப்படின்னா 700 ரூபாயை முன்னாடியே கொடுத்துடலாமான்னா, வேலை செய்யறதுக்கு முன்னாடியே பணம் கொடுத்துட்டா வேலை செய்ய மாட்டாளாம். அதனால் அதை செய்யக்கூடாது. வேலை முடிஞ்ச உடனே தான் பணத்தை கொடுக்கணும். ஆனால் பேசின பணத்தோட கூட கொஞ்சம் கொடுத்தா தான் அடுத்த தடவை செய்யும்போது ஸ்ரத்தையாக செய்வார்கள் தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது கிமர்த்தம் செய்வ ராஜசு. ராஜாவுக்கு ஏன் பணம் கொடுக்கிறா, அந்தணனுக்கு ஏன் பணம் கொடுக்கிறா? இப்போ பதில் நீங்க தான் சொல்லணும். அந்தணனுக்கு எதுக்காக செல்வத்தை கொடுக்கிறார்கள்? பாப்பம் விலகணுங்கிறதுக்காக. நடனம் ஆடுபவர்களுக்கும் நாட்டியம் ஆடுபவர்களுக்கும் ஏன் கொடுக்கிறா? புகழுக்காக. வேலைக்காரனுக்கு ஏன் பணம் கொடுக்கிறா? அடுத்த தடவை வேலையை ஸ்ரத்தையா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ராஜாவுக்கு ஏன் பணம் கொடுக்கிறா? கேள்வி. ராஜாவுக்கு அப்பப்போ பணம் கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு நாள் மொத்தத்தையும் பிடுங்கி விடுவார். அதனால பயம் காரணமாக நம்மிடத்துல இருக்கக்கூடிய செல்வத்தை ராஜா மேல இருக்கக்கூடிய பயம் காரணமாக ராஜாவுக்கு பணம் கொடுக்கிறாராம். அதனால யாராருக்கு பணம் கொடுக்கிறா, அதுக்கு கொடுத்தா என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத 4 கேள்வியினால தெரிவித்தார். அந்தணனுக்கு கொடுத்தால் பாப்பம் விலகும், நடனமாடுபவர்களுக்கு நாட்டியக்காரர்களுக்கு கொடுத்தால் புகழுண்டாகும், அதுக்கப்புறம் வேலைக்காரனுக்கு கொடுத்தா அடுத்த தடவை நாம் சொல்லக்கூடிய வேலையை ஸ்ரத்தையா பண்ணுவா. அடுத்து அதீத செல்வம் இருந்ததுன்னா ராஜாவால் நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் இருக்கணும்னா ராஜாவுக்கு செல்வத்தை கொடுக்கிறார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது கேனஸ்வித்து ஆவத்தோ லோகஹ கேனஸ்வித்து ந பிரகாசத்தே. உலகம் அப்படிங்கிறது எதனால மூடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி. உலகம்ங்கிறது ஏன் பிரகாசிக்கவில்லை அப்படின்னு கேள்வி. ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தான். தமோ குணத்தினால உலகம்ங்கிறது மூடப்பட்டிருக்கிறது. அந்த தமோ குணம் மூடி இருக்கிறபடினால உலகம்ங்கிறது பிரகாசிக்கவில்லை அப்படின்னு சொல்றார். பிரகாசிக்கவில்லைன்னா உலகம் பிரகாசித்தல்னா என்ன? உலகத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். உலகத்தில் இருப்பவர்களான நாம் அனைவரையும் அஜ்ஞானம் அப்படிங்கிறது மூடி இருக்கிறது. அந்த அஜ்ஞானத்தை போக்கினால் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுடைய ஞானம்ங்கிறது தானே பிரகாசிக்கும்.
200 அடிக்கு கீழே ஜலம் இருக்கு. ஜலம் இருக்கு இல்லையா? கீழே 200 அடி 50 அடி தோண்டுனா ஜலம்ங்கிறது இருக்கு. ஆனால் பார்த்தா தெரியலையே அப்படின்னா, ஆமாம், கல் மூடின்னு இருக்கு, மண்ணு மூடின்னு இருக்கு, பாறை மூடின்னு இருக்கு, அதனால் ஜலம்ங்கிறது தெரியலை. இப்போ கல்லை வெட்டி எடுத்துட்டா, மண்ணை வெட்டி எடுத்துட்டா, அப்போ ஜலம்ங்கிறது தானே வெளியில் வந்துடும். ஜலத்தை நாம் உண்டாக்கணுமா அப்படின்னா வேண்டாம். ஜலம்ங்கிறது ஏற்கனவே இருக்கிறது. அப்போ அதை எது மறைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு கல், மண், பாறை அது எல்லாம் தடையாக இருக்கிறது. அதை மறைத்து கொண்டு இருக்கிறது. அப்போ மறைத்து கொண்டு இருக்கக்கூடிய கல்லையும் மண்ணையும் எடுத்துட்டா கீழே இருக்கக்கூடிய ஜலம்ங்கிறது தானே வெளியில் வந்துடும். அதே போல நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜீவாத்மாவுக்குள்ளேயும் ஞானம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த ஞானத்தை தமோகுணம், அஜ்ஞானம் அப்படிங்கிறது மறைத்து கொண்டு இருக்கிறது. அந்த அஜ்ஞானத்தை போக்கினால், அஜ்ஞானத்தை விலக்கிவிட்டால் அப்ப ஞானம் அப்படிங்கிறது பிரகாசிக்கும். வைரம் அப்படின்னு இருக்கு. வைரக்கல்லுன்னு இருந்ததுன்னா அதுல ஒளி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? எல்லா வைரக்கல்லுலையும் அது ஒளிங்கிறது இருக்கும். ஆனால் ஒளி தெரியாமல் இருக்கிறதே அப்படின்னா அதுக்கு மேலே வைரத்தை சுற்றி சேறு அப்படிங்கிறது இருக்கும். அந்த சேற்றை விளக்கணுங்கிறதுக்காக பட்டை தீட்டுவா. அந்த பட்டை தீட்டினா அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஒளிங்கிறது தானே வெளியில் வந்துடும். அப்போ வைரத்தினுடைய ஒளியை மூடிக்கொண்டு இருப்பது எது அப்படின்னா சேறு, அழுக்கு. அந்த அழுக்கை போக்கிட்டா உள்ளே இருக்கக்கூடிய ஒளி தானே வெளியில் வந்துடும். ஒளியை நாம் உண்டாக்க போவது கிடையாது. ஒளிங்கிறது உள்ளேயே எப்போதும் இருக்கக்கூடியது. அது வெளியில வருவதற்கு தடையாக இருப்பதை போக்கணும். அதே போல நம்முடைய தமோ குணம், சத்வகுணம், நம்ம உடம்புல முக்குணம் அப்படிங்கிறது இருக்கிறது. முக்குணமும் மாறி மாறி வரும். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம் அப்படிங்கிறது மூன்று குணங்கள். அதில் சத்வகுணம் அது என்ன செய்யும்னா நமக்கு பக்தியை வளர்க்கும். சத்வகுணம்ங்கிறது தெளிந்த ஞானத்தையும் பக்தியையும் கொடுப்பது சத்வகுணம். ரஜோகுணம் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையை உண்டாக்குவது, அது ரஜோகுணம். தமோகுணம் அப்படிங்கிறது சோம்பல், மயக்கம், தூக்கம், இதை உண்டாக்குவது ரஜோகுணம்.
3 குணம், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். காலையில் 4 மணிக்கு எழுந்தோம்னா அப்போ பெருமாளை சேவிக்கலாமா, தாமிரபரணியில் தீர்த்தம் ஆடலாமா, உள்ளே போய் மகர நெடுங்குழைக்காதனை சேவிச்சுட்டு வரலாமா, பெருமாளுக்கு நந்தவன கைங்கரியம் புஷ்பத்தை பறித்து கொடுக்கலாமா, அதை தொடுத்து கொடுக்கலாமா, பாசுரம் சொல்லலாமான்னு தோணும். 10 மணி ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஓ பணம் சம்பாதிக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். சாயங்காலம் 7 மணி ஆயிடுத்துன்னா தூக்கம், சோம்பல், மயக்கம். அப்போ சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணமும் மாறி மாறி நம்ம உடல்ல உண்டாகிறது. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் குறைத்து கொண்டு சத்துவகுணத்தை வளர்த்து கொள்ள வேணும். காலையில் 4 மணியிலிருந்து அது ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் சத்துவகுணம் இருக்கும். அந்த 9 12 மணி வரைக்கும் நீட்டித்து கொள்ளணும். அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு தமோகுணம் 7 மணிக்கு வந்துடும். அந்த தமோகுணத்தை ஒரு 10 மணி வரைக்கும் வராமல் சத்துவகுணத்தை நீட்டித்து கொள்ள வேணும். அதனால் சத்துவகுணத்தை வளர்த்து கொண்டு ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் நாம் குறைத்து கொண்டால் நமக்கு தெளிந்த ஞானம் அப்படிங்கிறது உண்டாகும், பகவத் பக்தி அப்படிங்கிறது வளரும். அதனால் எதனால் உலகம்ங்கிறது பிரகாசிக்கவில்லை? உலகம்னா உலகத்தில் இருப்பவர்களுடைய ஞானம். அந்த ஞானம்ங்கிறது எப்போ பிரகாசிக்கவில்லை அப்படின்னு கேட்க, தமோகுணத்தினால ஞானம் பிரகாசிக்கவில்லை. அந்த தமோகுணத்தை குறைத்து கொண்டால், சத்துவகுணத்தை வளர்த்து கொண்டால் ஞானம் அப்படிங்கிறது வளரும், பிரகாசிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். அடுத்து கேன தியஜதி மித்ராணி, நண்பர்கள்லாம் நம்மோட இருந்தா இப்போ எந்த நண்பனும் நம்மோட இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்க அதுக்கு பதில் உரைக்கிறார். லோபாத்து மித்ராணி தியஜதி. லோபம், லோபம் அப்படின்னா பேராசை. பேராசை அப்படிங்கிறது இருந்ததேயானால் நண்பர்கள் நம்மை விட்டு விலகி விடுகிறார்கள். ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படுவது அப்படிங்கிறது கூடாது. பேராசைப்பட்டோம்னா அப்போ நண்பர்கள்லாம் நம்மை விட்டு விலகி விடுவார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
தனக்கு மட்டும்தான் வேணும். நண்பனுக்குன்னு பங்கை கொடுத்தா தானே நண்பன் நண்பனாக இருப்பான். அவனுக்கு கொடுக்கக்கூடிய பங்கை கொடுக்காம தான் மட்டுமே எடுத்துக்கொள்ளணும்னு பேராசைப்பட்டால் அப்ப நண்பர்கள் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். அப்ப நண்பர்கள் எதனால் நம்மை விட்டு விலகுகிறார்கள்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பேராசையினாலே. அவரவர்களுக்கு நண்பர்களுக்குன்னு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் அந்த பங்கையும் நாமே எடுத்துக்கொண்டால் அப்போ பேராசை, அதனால தானே அவனுக்கு கொடுக்காம எடுத்துக்கிறோம். அப்படின்னா நண்பர்கள் நம்மோடு உறவு வைத்து கொள்ள மாட்டார்கள். நண்பர்கள்னா நண்பர்கள் மட்டுமல்ல, பந்துக்களும் சரி. எந்த பந்துவாக இருந்தாலும் நமக்கு வர்றது எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்தால் அந்த உறவு அப்படிங்கிறது என்றென்றும் தொடரும். அவளுக்கு வேண்டாம், அதை நாமே எடுத்துக்கலாம். இவாளுக்கு கொடுக்க வேண்டாம், அதை விட்டுடுவோம். இவாளுக்கு கொடுக்க வேண்டாம், அதையும் விட்டுடலாம், அதையும் நாமே எடுத்துக்கலாம். அப்படின்னா அப்போ அவர்களும் இவர்களை விட்டு விடுவார்கள். அதனால் நண்பர்கள் உறவினர்கள் எப்பொழுது நம்மை விடுகிறார்கள் அப்படின்னா நமக்கு பேராசை ஏற்பட்டதேயானால் அப்போ நம்மை நண்பர்களும் உறவினர்களும் விட்டு விடுகிறார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார். அடுத்து கேன ஸ்வர்க்கம் ந கச்சதி, எதனால் இவனுக்கு உயர்வு கிடைப்பதில்லை அப்படின்னு கேட்க, சங்காத்து ஸ்வர்க்கம் ந கச்சதி, பற்று அப்படிங்கிறது இவனை உயர்நிலைக்கு கொண்டு போகாம இவனை தாழ்நிலையில தள்ளி விடுகிறது. சங்கம், சங்கம்னா பற்று அப்படின்னு அர்த்தம். பெருமாள் சன்னதிக்கு வரோம், வந்து பகவானை சேவித்து தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு காலக்ஷேபத்தை கேட்டு ஞானத்தை வளர்த்து கொண்டு பகவானுடைய அருளை பெற்றுக்கொண்டு செல்லணும். வரக்கூடிய வழியில் ஒரு நகைக்கடையை பார்க்குறோம். அதில் ஒரு பெண்ணினுடைய பொம்மையை வச்சு அப்படியே கழுத்தில் ஒரு சங்கிலியை மாட்டி விட்டுருக்கா. அதை பார்த்த உடனே நம்ம பக்கத்தில் அந்த மாதிரி கிடையாது, ஆனால் சிட்டியில் இருக்கக்கூடிய கோவில்னு வச்சுக்கோங்க. இப்போ மதுரையில் கூடலழகன் எம்பெருமான் சன்னதின்னா சன்னதிக்கு வரக்கூடிய வழியில் பக்கத்திலேயே நகைக்கடை. அப்போ பார்த்தோம்னா அந்த நகையை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணும்? ஓ, இந்த சங்கிலியை நாம் வாங்கி கழுத்தில் போட்டுக்கணும் அப்படின்னு தோணும். அந்த சங்கிலியை வாங்கி கொடுங்கோ அப்படின்னு பர்த்தாவனிடத்தில் கேட்குறோம்.
அவர் பார்த்து, இப்போ நம்ம இடத்துல பணம் இல்லை, ஒரு 6 மாதம் கழித்து வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் அப்போ அவர் மேலே கோபம் அப்படிங்கிறது உண்டாகும். கோபம் அப்படிங்கிறது உண்டாயிற்றேயானால் அவரிடத்துல என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் வார்த்தையை நாமும் விட்டு விடுகிறோம். அப்போ எதுக்காக நாம் தொடங்கினோம்? கூடலழகன் எம்பெருமானை சேவித்து அவனுடைய அருளை பெறணுங்கிறதுக்காக தொடங்கினோம். ஆனால் அதை விட்டுட்டு வரக்கூடிய வழியில் ஒரு நகைக்கடையை பார்த்து அதில் ஆசைங்கிறது உண்டாகி அதனால் பர்த்தாவினிடத்தில் கோபம் அப்படிங்கிறது உண்டாகி அதனால் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிற புத்தி தடுமாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டு கடைசியில் பக்தியை வளர்த்துக்கணும்னு வந்த விஷயம் மாறி தாழ்ந்த விஷயத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது உண்டாகி விடுகிறது. அப்போ பற்று அப்படிங்கிறது தான் காரணம். பற்று, வீடு, மனைவி, மக்கள், செல்வம், சுற்றம், இவர்களிடத்துல பற்று வைக்கிறோமே அதுதான் நம்மை உயர்நிலைக்கு அழைத்து செல்லாம மேலே மேலே நாம் பிறவி எடுத்து உலர்ந்து கொண்டு இருப்பதற்கு காரணம். அதனால் பற்று வைத்தல் அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு தெரிவிக்கிறார். அப்போ வீடே வேண்டாமா, மனைவியே வேண்டாமா, பிள்ளையே வேண்டாமா, செல்வமே வேண்டாமா அப்படின்னா வீடுங்கிறது வேணும். ஒரு வீடுன்னு இருந்தால் தானே பெருமாளுக்கு உற்சவத்தை செய்வதற்கு, பெருமாளுக்கு தட்டு கொடுக்கறதுக்கு அது உபயோகப்படும். அப்போ வீடுங்கிறது வேணும். அப்போ மனைவி பிள்ளைங்கிறது வேண்டாமான்னா நமக்கு பிற்பாடு மகர நெடுங்குழைக்காதன் எம்பெருமானுக்கு தொண்டு புரிவதற்கு ஒரு பிள்ளை அப்படிங்கிறது வேணும். அப்போ அந்த அளவு தான் வீடு, மனைவி, மக்கள் இடத்துல நாம் பற்று வைக்கணும். ஆனால் நாம் அப்படியா நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம்னா, இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு வீடு நான் வாங்கும்போது 10 லட்சம், ஆனால் இன்னைக்கு அதனுடைய விலை என்ன தெரியுமா? 80 லட்சம். அப்போ நான் 80 லட்சத்துக்கு சொந்தக்காரன், என்னிடத்துல 80 லட்சம் இருக்கிறது அப்படிங்கிற அகங்காரம் அப்படிங்கிறது உண்டாகிறது. அது ஒரு காலம் காரணம். அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஏற்படுவதுங்கிறது கூடாது. வீடுங்கிறது இருந்தால் பகவானுடைய உற்சவத்துக்குன்னு வரும்போது 4 அடியவர்கள் நம்ம ஆற்றுல தங்கணும். 10 நாள் நம்ம ஆற்றுல தங்கி நம்முடைய வீட்டை அவர்களுடைய வீடு போலவே நினைத்து கொண்டு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் சங்கோச்சம் இல்லாமல் நம்ம வீட்டை அவர்கள் புழங்கினா அப்போ பகவான் பார்த்து இவனுக்கு சன்னதி தெருவில் வடக்கு தெருவில் வீடு கொடுத்ததுக்கு பிரயோஜனம். அப்படி இல்லாமல் எந்த பந்துக்களும் வந்துடக்கூடாது, யாரும் உற்சவத்தை சேவிக்கிறதுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நாம் இருந்தோம்னா அப்போ வீடு வைத்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் பந்துக்கள் வருவதற்காக பகவானுடைய அடியவர்களுக்காகத்தான் இது அத்தனையுமே. அதனால் பிள்ளையோ பெண்ணோ பகவத் கைங்கரியத்தை வளர்த்து கொடுப்பதாக அவர்கள் இருந்தால் அப்போ அவர்களோட உறவு வைத்து கொள்ளலாம். எங்கேயோ மகர நெடுங்குழைக்காதன் உற்சவம், அவ எங்கேயோ பிள்ளையோ பொண்ணோ வெளியூரில் இருக்கா, 10 நாள் இங்கே வந்துடுங்கோ, 10 நாள் இருந்து உற்சவத்தை சேவிங்கோன்னு சொல்கிறோம். அப்பாவா பார்த்து எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, 10 நாள் அலுவலகத்தில் லீவு கொடுக்க மாட்டா, 10 நாள் லீவு போட்டால் 5000 ரூபாய் பிடிச்சிடுவா அப்படின்னு பேசினா அப்போ அந்த பெண்ணோ பிள்ளையோ பகவத் பக்தியோடு இல்லை அப்படின்னு அர்த்தம். வேலையே போனாலும் சரி 10 நாள் உற்சவத்துக்கு அப்புறம்தான் மற்றதெல்லாம் அப்படின்னு அந்த பிள்ளையோ பெண்ணோ இருந்ததுன்னா அப்போ பகவத் பக்தியோடு இருக்கிறார்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஆற்றுல பிள்ளையோ பெண்ணோ பேரனோ பேத்தியோ உற்சவத்துக்காக லீவு போடுறோம் அப்படின்னு சொன்னால் தடை சொல்லாதீர்கள், அப்படியே செய் அப்படின்னு சொல்லுங்க. உற்சவத்துக்கு 10 நாள் வந்தேன், அதனால என்னை வேலையை விட்டு தூக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் கவலையே படாதீங்க. இதை விட ஒரு பெரிய வேலை கிடைக்க போறதுன்னு அர்த்தம். மகர நெடுங்குழைக்காதன் உற்சவத்தை சேவிக்கணும்னு வந்து ஒரு வேலை போச்சுன்னா அந்த உற்சவத்துக்கு தடையாக ஒரு வேலை இருந்ததுன்னா அப்படிப்பட்ட வேலைங்கிறது தேவையில்லை, அதை விட உயர்ந்த வேலைங்கிறது கிடைக்கும். அதனால எம்பெருமானுடைய உற்சவத்துக்கு வரும்படி பிள்ளையோ பெண்ணோ இருந்ததுன்னா அப்ப அவர்களிடத்துல அன்பு வைக்கலாம். அதுக்கு மேல இந்த பிள்ளை இல்லாம நம்மால வாழ முடியாது, இந்த பத்னி இல்லாம நம்மால வாழ முடியாது, இந்த வீடு இல்லாம நம்மால வாழ முடியாது அப்படிங்கிற எண்ணத்தோட நாம இருந்தோம்னா பற்று அப்படிங்கிறது வந்துவிடும். முதல் 20 வருஷம் பத்னி இருந்தாளா அப்படின்னா இல்லை.
அதுக்கப்புறம் பத்னி நம்மோடு சேர்ந்து இருக்கிறாள். சரி, முதல் 10 15, முதல் 20 வருஷம் பத்னி இல்லை. முதல் 20 25 வருஷம் தாயார் தகப்பனார் நம்மோட இருக்கா. அதுக்கப்புறம் அவ இருக்க போறாளான்னா அவர்களும் இருக்க போகிறது இல்லை. சரி, நடுவில் ஒரு 25லிருந்து ஒரு 50 வயசு வரைக்கும் நடுவில் ஒரு 20 25 வருஷம் பிள்ளையோ பெண்ணோ நம்மோட சேர்ந்து இருக்க போறா. அதுக்கப்புறம் அவ நம்மோட சேர்ந்து இருக்க போறாளான்னா அதுவும் இருக்க போகிறது கிடையாது. அப்போ பற்று வைத்தல் அப்படிங்கிறது ஒரு காலும் கூடாது. பெண்ணை விட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு பெண்ணுக்கு கல்யாணம் செய்து கொடுக்காமல் இருந்தால் அது பாப்பம். அதை தர்மசாஸ்திரம் எப்படி தெரிவிக்கிறதுன்னா, பருவமடைந்த பெண்ணை எந்த தகப்பனார் வீட்டில் வச்சுருக்காரோ அவருக்கு பாப்பம் உண்டாகும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் தெரிவிக்கிறது. அதாவது பெரியவளாகுவதற்கு முன்பாகவே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணுமா. பெரியவளான பிற்பாடு எந்த பெண்ணை தகப்பனார் தன் வீட்டில் வைத்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு பாப்பம் உண்டாகும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் தெரிவிக்கிறது. அதனால தான் அந்த காலத்தில் 8 வயசில் கல்யாணம், 7 வயசில் கல்யாணம் அப்படின்னு தர்மசாஸ்திரத்தை அப்படியே கடைபிடிப்பவர்களாக பெரியோர்கள்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்து நம்ம தர்மசாஸ்திரத்துக்கு விரோதமாக அவர்கள் இருக்கிறபடியினால, அதை மீறினா தண்டனை அப்படின்னு சொல்லி பயமுறுத்துகிறபடியினால அதை அநேகமாக கடைபிடிக்க முடியவில்லை. சரி, அப்படியே இருந்தாலும் 18ன்னு தானே இருக்கு. அந்த 18 வயதுலையாவது கல்யாணம் செய்து கொடுத்து விட வேணும். ஆனால் என் பெண்ணை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கல்யாணம் செய்து கொடுக்காம இருப்பது, இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஓ அவர் பாட்டில் எப்படியா இருக்கட்டும் நீங்கள் வந்துடு அப்படின்னு சொல்லி அழைப்பது அப்படிங்கிறது ஒரு காலம் கூடாது. அதனால் பற்று அப்படிங்கிறது ஒரு காலம் கூடாது அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது மிருதம் கதம் சியாத்து புருஷா. எப்போ ஒருத்தன் உயிரோடு இருந்தும் அவன் மரணமடைந்ததற்கு சமமாக ஆகிறான் அப்படின்னு கேட்க, மிருத்தோ தரித்திரஹ புருஷா. தரித்திரம் அதாவது தாரித்ரியம் உடையவன், உயிரோடு இருக்கான், செல்வமும் அவன்கிட்ட நிறைய இருக்கு. ஆனால் பகவானுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் தர்ம காரியங்களுக்கும் எவன் ஒருத்தன் கொடுக்காமல் இருக்கானோ அவன் உயிரோடு இருந்தும் பிரயோஜனமற்றவனாகவே உயிரற்றவனாகவே வாழ்கிறான்.
செல்வம் நிறைய இருக்கு, பகவானுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் நிறைய கொடுக்கலாம். ஆனா அதுல கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. ததியாராதன மகளிர் அணியிலிருந்து பண்ணறா, நிறைய கொடுங்கோ. அதே போல உள்ள எம்பெருமானுக்கு கைங்கரியம்ங்கிறது நடைபெறுகிறது, நிறைய கொடுங்கோ. மாலை சாத்தியிருக்கா, இதை போல சீரியல் பல்பு போட்டிருக்கா, நிகரில் முகில்வண்ணன் கைங்கரிய சபா பூம்பந்தல் போட போறா, நிறைய கொடுங்கோ. மேளம் வச்சிருக்கா, நிறைய கொடுங்கோ. யாராரு பகவானுடைய கைங்கரியத்திற்காக கேட்கிறார்களோ நிறைய கொடுங்கோ. பகவான் உங்களுக்கு நிறைய கொடுப்பான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் பகவத் கைங்கரியத்துக்கு நாம் கொடுக்காம வச்சா 10 நாள் முடிஞ்சு நாம் போன உடனே ஏதோ ஒரு வைத்திய செலவுன்னு லட்ச ரூபாய் வரும். ஒழுங்கா இங்கே கொடுத்துட்டோம்னா அப்போ அந்த வியாதியே வராது. வந்தாலும் ஓ இவ்வளோ பணம்லாம் என்கிட்ட இல்லை, தானாக சரியாயிடும்னு பேசாமல் இருந்துடுவோம். ஆனால் இங்கே கொடுக்காம லட்ச ரூபாயை அப்படியே அங்கே கொண்டு போனோமா, ஏதோ ஒரு வியாதி வந்தது, மொத்தமும் போச்சு. அதனால கருமித்தனம் அப்படிங்கிறது கூடாது. கருமித்தனம்னா சிக்கனம் அப்படிங்கிறது வேணும். ஆனால் எதுல சிக்கனம் காட்டுவது கூடாது? பகவானுக்கும் அவனுடைய அடியவர்களுக்கும் நாம கொடுப்பதில் சிக்கனம் காட்டுவது அப்படிங்கிறது கூடாது. அப்படி இருந்தால் உயிரோடு இருந்தும் அவனிடத்துல செல்வம் இருந்தும் அவன் உயிரற்றவனாகவே கருதப்பெறுகிறான் சொன்னார்.